So Bigg Boss season eight பார்த்தீங்கன்னா அகெயின் வரப்போகுது. சத்தமே இல்லாமல் நடக்கிற ஆடிஷன். ஸோ யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்த டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த விஜய் டிவி பிக் பாஸ் ஷோக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஷோ நடக்கிற மூணு மாதமுமே பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா சேனல்களினுடைய டிஆர்பி சுத்தமாக குறைஞ்சிடும். அதே போல் சோஷியல் மீடியாவுமே அனல் பறக்கும். மேலும் ஆண்டவருக்காகவே இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ரசிகர்களுமே இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் போன சீசன் தான் அப்படியே உல்டாவாக மாறிப்போச்சு. ஏன்னா போன சீசனில் கமலஹாசன் பாரபட்சமாக நடந்துக்கிட்டது அவருக்கே பின்னடைவாக மாறி போயிடுச்சு. அதுலேயும் பிரதீப்போட ரெட் கார்டு விவகாரம் இப்போ கூட ஒரு சர்ச்சையாக தான் இருக்குது. ஆனால் எப்படியோ போன சீசன் முடிஞ்ச நிலையில் இப்போ எட்டாவது சீசன் ஆரம்பிக்கிறது. அதுக்கான ஆடிஷன் வேலைகளை எல்லாமே சேனல் தரப்பு சத்தமே இல்லாமல் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதில் இப்போ யார் சர்ச்சைக்குரிய பிரபலங்களாக இருக்கிறாங்களோ ஸோ அவங்கக்கிட்ட தான் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுட்டு வருது. ஸோ அந்த வகையில் யார் யார் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். ஸோ எப்போதுமே விஜய் டிவியினுடைய பிரபலங்கள் நிகழ்ச்சியில் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அதன்படி தான் இந்த முறை மாகாப்பா ஆனந்த் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அண்ட் அடுத்ததாக சோஷியல் மீடியா ட்ரெண்டிங்கில் இருக்கிற டிடிஎஃப் வாசன், இர்ஃபான், ஸோ இவங்களை நிகழ்ச்சிக்குள்ளே கூட்டிகிட்டு போய் வர ஏற்பாடுகளும் மும்முரமாக நடந்துட்டு வருதான். அண்ட் அதே போல் குக்குவித் கோமாளியில் துரு துருன்னு இருக்கிற ஷாலின் ஜோயா இடம் பெறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. கிட்டத்தட்ட ஓவியா போலவே ஷாலின் ஜோயாவினுடைய பேச்சுமே ரசிகர்கள்னால ரசிக்கப்பட்டுட்டு வருது. அதனாலேயே சேனல் இவங்களை டிக் பண்ணுற முடிவில் இருக்கிறாங்க. மேலும் ஷாலின் டிடிஎஃப் வாசனோட காதலி அப்படிங்கிறதும் ஒரு காரணம். அண்ட் போன சீசனில் மணி ரவீனா போல் இந்த சீசனில் இவங்க ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்து களை கட்ட போகிறாங்க அண்ட் கல்லா கட்ட போகிறாங்க. அண்ட் அதே போல் டான்ஸ் மூலியமாக பிரபலமானவங்களும் இதில் கலந்துக்க போகிறாங்க. இது தவிர ரோபோ சங்கரனுடைய மகள் இந்திரஜா கிட்டையுமே பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருதாம். ஆனால் இது அதிகாரப்பூர்வமான தகவல் கிடையாது. இப்படி ஒரு பேச்சுவார்த்தை சேனல் தரப்பில் இருந்துட்டு வர்றதா நமக்கு தெரிந்த வட்டாரங்கள் மூலியமாக தகவல் கிடச்சிருக்குது. அண்ட் சீக்கிரமே இது குறித்த உறுதியான தகவல்கள் வெளிவரும் அப்படிங்கிறதுமே மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே நீங்கள் பிக் பாஸ் ஷோ தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ஃபேவரட் சீசன் என்ன அண்ட் இப்போது வரப்போகிற எட்டாவது சீசனுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் இருக்க, சிவகார்த்திகேயனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவது குழந்தை பிறந்திருக்குது. அதை மகிழ்ச்சியாக அவரே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக மக்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக நடிகை சிவகார்த்திகேயன் அண்ட் அவங்களுடைய மனைவி ஆர்த்திக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆராதனா அண்ட் குகன் இந்த மாதிரி ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. ஆர்த்தி பார்த்தீங்கன்னா மறுபடியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த நிலையில தான் ஆர்த்திக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி ஆண் குழந்தை பிறந்திருக்குது. அதை பற்றி சிவகார்த்திகேயன் மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாரு. எங்களுக்கு நேற்று நைட்டு, அதாவது ஜூன் ரெண்டாம் தேதி ஆண் குழந்தை பிறந்திருக்கிறான் அப்படிங்கிறத பெரும் மகிழ்ச்சியோட நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆர்த்தியும் குழந்தையும் நலம் இந்த மாதிரியா சிவகார்த்திகேயன் பதிவிட்டிருக்கிறாரு. அதே போல் ஆராதனாவுக்கும் குகனுக்கும் நீங்கள் கொடுத்த அந்த அன்பையும் ஆசையையும் எங்களுடைய மூன்றாவது குழந்தைக்கும் நீங்கள் தரணும் அப்படிங்கிற மாதிரியா நான் வேண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக தனக்கு மூன்றாவது அதுவும் ஆண் குழந்தை பிறந்த சந்தோஷத்தை ரசிகர்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இனி இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.